மார்ச் மாதம் 8ஆம் தேதி, திருநீற்று புதனுக்குப் பின் வரும் சனிக்கிழமை. முதல் வாசகம்.
இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 58, இறை வார்த்தைகள் 9 முதல் 14 முடிய. ஆண்டவர் கூறுவது: உன்னிடையே இருக்கும் நுகத்தை அகற்றிவிட்டு சுட்டிக்காட்டி குற்றஞ்சாட்டுவதையும் பொல்லாதன பேசுவதையும் நிறுத்திவிட்டு பசித்திருப்போருக்காக உன்னையே கையளித்து வறியோரின் தேவையை நிறைவு செய்வாயானால் இருள் நடுவே உன் ஒளி உதிக்கும். இருண்ட உன் நிலை நண்பகல் போல் ஆகும். ஆண்டவர் தொடர்ந்து உன்னை வழிநடத்துவார். வறண்ட சூழலில் உனக்கு நிறைவளிப்பார். உன் எலும்புகளை வலிமையாக்குவார். நீயும் நீர் பாய்ந்த தோட்டம் போலும் ஒருபோதும் வற்றாத நீர் ஊற்று போலும் இருப்பாய். உன் மக்கள் பண்டை நாளிலிருந்து பாழடைந்து கிடப்பவற்றை கட்டி எழுப்புவர். தலைமுறை தலைமுறையாக உள்ள அடித்தளங்களின் மேல் கட்டி எழுப்புவாய். தகர்ந்த மதிலை திரும்ப கட்டுபவன் என்றும் குடியிருப்பதற்கு தெருக்களை சீர்படுத்துபவன் என்றும் பெயர் பெறுவாய். ஓய்வு நாளின் முறைமைகளினின்று விலகிச் செல்லாது என் புனித நாளில் உன் விருப்பம் போல் செய்யாதிருந்து ஓய்வு நாள் மகிழ்ச்சியின் நாள் என்றும் ஆண்டவரின் மேன்மை மிகு புனித நாள் எனவும் சொல்லி அதற்கு மதிப்பு தந்து உன் சொந்த வழிகளில் செல்லவோ உன் சொந்த ஆதாயத்தை நாடவோ வெற்று பேச்சுகளை பேசவோ செய்யாதிருந்தால் அப்பொழுது ஆண்டவருக்கு ஊழியம் புரியும் மகிழ்ச்சியை பெறுவாய். நானோ மண்ணுலகின் உயர்விடங்களில் உன்னை வலம் வரச் செய்வேன். உன் மூதாதையாகிய யாக்கோபின் உரிமைச் சொத்தின் மூலம் உனக்கு உணவளிப்பேன். ஆண்டவரின் வாய் இதை உரைத்தது. ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம்.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 27 தொடங்கி 32 முடிய. அக்காலத்தில் இயேசு வெளியே சென்று சுங்கச்சாவடியில் அமர்ந்திருந்த லேவி என்னும் பெயருடைய வரி தண்டுபவர் ஒருவரை கண்டார். அவரிடம், என்னை பின்பற்றி வா என்றார். அவர் அனைத்தையும் விட்டுவிட்டு எழுந்து இயேசுவை பின்பற்றிச் சென்றார். இந்த லேவி தம் வீட்டில் அவருக்கு ஒரு பெரிய விருந்தளித்தார். வரி தண்டுபவர்களும் மற்றவர்களும் பெருந்திரளாய் அவர்களோடு பந்தியில் அமர்ந்தார்கள்.
பரிசேயர்களும் அவர்களைச் சேர்ந்த மறைநூல் அறிஞர்களும் முணுமுணுத்து இயேசுவின் சீடரிடம், வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் சேர்ந்து நீங்கள் உண்பதும் குடிப்பதும் ஏன் என்று கேட்டனர். இயேசு அவர்களுக்கு மறுமொழியாக, நோயற்றவருக்கு அல்ல, நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை. நேர்மையாளர்களை அல்ல, பாவிகளையே மனம் மாற அழைக்க வந்தேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
விவிலிய அறிஞர்களது கருத்துப்படி எசாயாவின் 56 முதல் 66 வரை உள்ள பிரிவுகள் இஸ்ரேல் மக்கள் பாபிலோனுக்கு நாடு கடத்தப்பட்டு பின்பு விடுதலையாகி வந்த மக்களுக்கு சொல்லப்பட்ட இறைவனின் வார்த்தைகளை தாங்கி நிற்கின்றன. இது போஸ்ட் எக்ஸீலிக் பீரியட் என்று சொல்லப்படுகின்றது. இதன் பின்னணி இதுதான். இஸ்ரேல் மக்கள் பாபிலோனுக்கு நாடு கடத்தப்பட்ட போது பாபிலோனிய அரசன் நெபுகத்நேசர் எருசலேமை முற்றிலும் சீர்குலைத்தான். அரசனது அரண்மனையையும் எருசலேமில் இருந்த எல்லா வீடுகளையும் தீக்கிரையாக்கினான். எருசலேமை சுற்றிலும் இருந்த மதில்களை தகர்த்து எறிந்தான். எருசலேம் ஆலயத்தில் இருந்த விலை உயர்ந்த வழிபாட்டு கலன்களையும் பிற பாத்திரங்களையும் கொள்ளையடித்து சென்றிருந்தான். இது பற்றி இன்னும் விரிவாக தெரிந்து கொள்ள 2 அரசர்கள் 25வது பிரிவு 1 முதல் 17 வரை உள்ள வசனங்களை வாசிக்கலாம். பாபிலோனிய அடிமைத்தனத்திலிருந்து திரும்பி வந்த மக்கள் முன் இருந்த மிகப்பெரிய சவால் மேற்கண்ட எல்லாவற்றையும் சரி செய்வது, பாழடைந்து கிடந்த வீடுகளை கட்டி எழுப்புவது, தகர்க்கப்பட்ட மதிலை மீண்டும் கட்டுவது, கோவிலை புதுப்பிப்பது. இப்படிப்பட்ட பின்னணியில்தான் இஸ்ரேல் மக்கள் மேற்கண்ட காரியங்களை செய்து முடிக்க அவர்கள் செய்ய வேண்டியது என்ன என்பது குறித்த வழிமுறைகளை எசாயா இறைவாக்கினர் வழியாக இறைவன் வெளிப்படுத்தினார். இதுவே இன்றைய முதல் வாசகம். உன்னிடையே இருக்கும் நுகத்தை அகற்றிவிட்டு சுட்டிக்காட்டி குற்றம் சாட்டுவதையும் பொல்லாதன பேசுவதையும் நிறுத்திவிட்டு பசித்திருப்போருக்காக உன்னையே கையளித்து வறியோரின் தேவையை நிறைவு செய்வாயானால் இருள் நடுவே உன் ஒளி உதிக்கும் என்கிறார் இறைவன். மேலும் இப்படிப்பட்ட நற்காரியங்களை செய்யும் போது இறைவன் இஸ்ரேல் மக்களை ஆசீர்வதித்து அவர்களை வலுவூட்டி சீரழிந்து கிடக்கின்ற நகரை சீராக்குவதற்கான வழியை காட்டுவார் என்கின்ற செய்தி தொடர்ந்து வரும் வசனங்களில் இறைவன் எடுத்துரைக்கின்றார். அன்பிற்குரியவர்களே, இறைவன் இஸ்ரேல் மக்களுக்கு சொன்ன செய்தியை ஒரே வரியில் சொல்ல வேண்டுமெனில், உனது அகவாழ்வை சரிப்படுத்திக் கொள்ள முயற்சி செய், புறவாழ்வு தானே சரியாகும் என்பதாகும்.
கட்டிடங்கள் இடிந்து கிடந்த வேளையில் அவற்றை கட்டுவதை விட உன் தனிப்பட்ட வாழ்வை கட்டி எழுப்பு என்கிற செய்தியைத்தான் அவர்களுக்கு எடுத்துரைத்தார். தனிப்பட்ட வாழ்வில் இருக்கும் பாவ நுகத்தை அகற்றிவிட்டு, குற்றம் சாட்டுவதை விட்டுவிட்டு, பிறருக்கு நம்மால் இயன்ற நற்காரியங்களை செய்து நம் அகவாழ்வை சீரமைத்துக் கொள்ளும் போது நமது புற வாழ்வு, அதாவது நமது வாழ்வின் பிற அங்கங்களாகிய பொருளாதாரம், வசதி, சமூக மதிப்பு, உறவு நிலைகள் ஆகியவற்றில் மாற்றம் தானாகவே நிகழ ஆரம்பிக்கிறது என்பதுதான் இறைவன் சொல்லுகின்ற செய்தியாக இருக்கின்றது. பல வேளைகளில் நமது கவனமானது அதிகமாக புற வாழ்வை கட்டி எழுப்புவதிலேயே இருக்கிறது. பணம், வசதி, பொருளாதாரம் இவற்றை உயர்த்துவதிலேயே நாம் குறியாக இருக்கிறோம். இப்படிப்பட்ட முயற்சிகள் அதிக பலன் தருவதில்லை என்பதையும், ஒருவேளை இந்த முயற்சியில் நாம் வெற்றி அடைந்தாலும் அவை நமக்கு கொண்டு வரும் என்று நாம் நினைத்த மகிழ்ச்சி நம்மை தேடி வரவில்லை என்பதையும் நாம் அறிந்திருக்கின்றோம். அதற்கு காரணம் நம் கவனமானது அகவாழ்வை கட்டி எழுப்புவதில் அதிகம் இல்லாதிருப்பதே. கவிஞர் அப்துல் ரஹ்மான் இவ்வாறு சொல்லுகின்றார்: வாழ்க்கைக்கு பொருள் தேவை. ஆனால் பலர் பொருள் தேடுவதிலேயே வாழ்க்கையை இழந்து விடுகிறார்கள். கையில் பொருள் கிடைக்கிறது, ஆனால் வாழ்க்கை பொருளற்றதாகி விடுகிறது என்று சொல்கிறார். தபசு காலம் என்பது நமது அக வாழ்வை சீரமைத்துக் கொள்வதில் அதிகம் அக்கறை காட்டும் காலம். இயேசுவின் ஒட்டுமொத்த வாழ்வே புற வாழ்வின் ஈர்ப்புகளில் மூழ்கி கிடந்த மனிதர்களை அதிலிருந்து விடுவிக்கின்ற பணியாக இருந்தது. மத்தேயு புற வாழ்வின் ஈர்ப்புகளில் சிக்கி கிடந்த மனிதர்தான். ஆனால் அது அவருக்கு நிறைவையும் நிம்மதியையும் கொடுக்காத காரணத்தினால்தான் இயேசு என்னை பின்பற்றி வா என்று சொன்னவுடன் அனைத்தையும் விட்டுவிட்டு அவர் இயேசுவை பின்பற்றினார். ஜெபம். இறைவா, எம் வாழ்வை செம்மைப்படுத்திக் கொள்வதற்கென்று நீ தந்துள்ள இந்த தபசு காலத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ள வரம் தாரும். ஆமேன்.
அழைக்கப்பட்டோம் அன்பை விதைக்க அன்பர் இயேசுவின் அழைப்பை ஏற்போம்.
அழைக்கப்பட்டோம் அன்பை விதைக்க அன்பர் இயேசுவின் அழைப்பை ஏற்போம். அவனியில் அமைதி என்றும் நிலைக்க அனைவரும் அழியா காவியம் படைப்போம். அவனியில் அமைதி என்றும் நிலைக்க அனைவரும் அழியா காவியம் படைப்போம். காற்றும் கடலும் நம்மை காக்கும், அதுபோல நாமும் பிறரை காப்போம். காற்றும் கடலும் நம்மை காக்கும், அதுபோல நாமும் பிறரை காப்போம். வாசம் தந்திடும் மலர்களைப் போல நம்மையே அன்பில் தந்திடுவோம். வாசம் தந்திடும் மலர்களைப் போல நம்மையே அன்பில் தந்திடுவோம். சுயநல மகந்தை இனி இல்லை, பிறர் நலனே நம் வாழ்வின் புது எல்லை. அழைக்கப்பட்டோம் அன்பை விதைக்க அன்பர் இயேசுவின் அழைப்பை ஏற்போம். அழைக்கப்பட்டோம் அன்பை விதைக்க அன்பர் இயேசுவின் அழைப்பை ஏற்போம். ஜாதி சமய வேற்றுமை வேண்டாம், மனிதம் தழைக்க விழைந்திடுவோம். ஜாதி சமய வேற்றுமை வேண்டாம், மனிதம் தழைக்க விழைந்திடுவோம். தேவனின் பிள்ளைகள் நாம் என்போம், தேட கிடையாவரம் பெறுவோம். தேவனின் பிள்ளைகள் நாம் என்போம், தேட கிடையாவரம் பெறுவோம். அடிமை வாழ்வு இனி இல்லை, பிறர் நலனே நம் வாழ்வின் புது எல்லை. ஆ ஆ அவனியில் அமைதி என்றும் நிலைக்க அனைவரும் அழியா காவியம் படைப்போம். அவனியில் அமைதி என்றும் நிலைக்க அனைவரும் அழியா காவியம் படைப்போம்.